ரைஸ் வந்து ரொம்ப ஈஸியாக அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரொம்ப டக்குன்னு நம்ம செஞ்சிடலாம். இப்போ வாங்க நம்ம இந்த ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு இப்போ நான் ஒரு புதினா வந்து ஒரு பெரிய கட்டு நல்லா புதினா கட்டு நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இந்த புதினாவை ஒரு பெரிய புதினா கட்டு இதை நான் வந்து சேர்த்துருக்கிறது. அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து கொஞ்சமாக இஞ்சி, பூண்டு, ஒரு பச்சை மிளகா, ஒரு 3 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்து தண்ணி கொஞ்சமாக ஊற்றி இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதும், நிறைய தண்ணி ஊற்ற வேணாம். இப்போ ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் சேர்த்தா போதும், நிறைய எண்ணெய் சேர்க்க வேணாம். கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கணும். எண்ணெய் சேர்த்துட்டு இதில் வந்து இது போடணும், கொஞ்சமாக ஜீரகம். நான் ஒரு 1/4 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருக்கேன். 1/4 ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சோண்டு கடுகு.